மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம் ஒருமையான ஒரு மாதங்க. பட்ட காயத்திற்கும் அவமானத்திற்கும் துன்பத்திற்கும் துயருக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு காலம் மனித வாழ்வில் நாம் சந்திக்க போகின்றோம் அல்லவா? அந்த வகையில் ஒரு அருமையான நேரம், காலம், மாதம் பங்குனி மாதம். யாருக்கு? ரிஷபம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலமாக இந்த மாதம் அமையுமா என்பதை இப்போ நம்ம சோழி பார்க்க போகிறோம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2. Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். இந்த Maanyan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் என்பது என்னுடைய அனுபவத்தில் குறிப்பாக சோழி பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா மாதங்களிலே ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு. ஆனாலும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான மாதம், கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம் தான். காரணம், இந்த பங்குனி மாதத்தினுடைய சிறப்பே குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் தெரிந்தாலும் பரவாயில்லை, தெரியாதவர்களுக்கு கூட இந்த பங்குனி மாதத்தில் அவர் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. அந்த வகையில் இந்த பங்குனி மாதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலனையும் வல்லனையும் அளிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பங்குனி மாதத்தில், அதாவது 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Sani Bhagavan உடைய அருமையான ஒரு பயிற்சிங்க. நீண்ட கால பயிற்சி என்று சொன்னாலும் கூட இந்த சனி பயிற்சியை சந்திக்க போகின்றோம். அதே நேரம் ஒரு யாரும் சொல்லாத ஒரு நிகழ்வு, இந்த சனி பயிற்சி இரவு நடைபெற்றாலும் பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனை பார்த்தீங்கன்னா கிரகணம், சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வும் நடக்கிறது. பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை ராகு பற்றுகின்ற ஒரு காலமாக அமைகின்றது. அருமையை, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். அதனாலதான் சில 2-3 நாட்கள் தள்ளி நான் பங்குனி மாதத்துடைய சோழி பிரசன்ன பலனை சொல்கின்றேன். காரணம் என்னன்னா, சூரியனை ராகு பற்றுகின்ற இந்த சூரிய கிரகணம் முடிந்த பிறகுதான் சனி பயிற்சி ஆரம்பிக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் எவ்வாறு அமையும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், ஒரு நல்ல மாற்றங்க. உண்மையிலே சொல்ல போறேன், எத்தனையோ முயற்சித்தும் கூட முடிவு இறுதியில் வெறும் கையோடு திரும்புகின்ற ஒரு நிலையை சந்தித்தவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் பங்குனி மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்ற ஒரு திருப்புமுனை தரக்கூடிய ஒரு காலம் ரிஷபராசிக்கு. குரு ராசியில் இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற ஒரு காலமும் இந்த காலம்தான். முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ தடைகள், எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து வைத்த வந்த நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சி, அது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், திருமண யோகமாக இருக்கலாம், பிள்ளைகள் தங்களுடைய படிப்பாக இருக்கலாம், எடுக்கின்ற முயற்சியில் வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த பங்குனி மாதமாக அமையுது. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஜென்ம குருவோடு ஆதிக்கம் இருக்கும் வரை கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது. ஜென்ம குருவுடைய ஆதிக்கம் இந்த காலகட்டம். அதனால கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இருக்கும்போது கொடுக்கல் வாங்கல்ல விட்டு கொடுத்தல் போவதும் அமைதியாக இருப்பதும் அனுசரித்து போவதும் இந்த மாதம். குறுகிய காலமே இருந்தாலும் வெற்றியை நோக்கி நகர்கின்ற நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த குரு ஒருவரே சற்று சங்கடங்களை தந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு பலமாக இருப்பதனால வெற்றி எளிதில் கிட்டும். குறிப்பா சொல்ல போனோமா இந்த கால புதன் தன பஞ்சமாதிபதி வலிமை இழப்பது நல்ல. அதே நேரத்தில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தன பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் பார்த்தீங்கன்னா வலிமை இழப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. கவனத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிங்க தொழிலில், வாழ்க்கையில். குறிப்பாக சொல்ற பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். பழைய பிரச்சனை எப்பொழுதோ ஏதோ வாங்கிய கடனாக இருக்கலாம், எப்பொழுதோ ஏதோ செய்த ஒரு தவறாக இருக்கலாம். அந்த பிரச்சனை தலை தூக்கும் என்பதனால ரிஷபராசிக்காரர்கள் இந்த பங்குனி மாதம் கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்தா போதும், அனுசரித்து போங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது குறிப்பா சொல்ல போனோம்னா 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த 10ஆம் இடம் ஒரு அற்புதமான இடம் ரிஷபராசிக்கு அமைகிறது. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு புதன் வருவது ஒரு யோகமான நிலையைத்தான் தரும். களத்திரக்காரன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். குருவோடு பரிவர்த்தனை யோகமும் செய்கின்றார். களத்திரக்காரன் சுக்கிரன் 6க்கு அதிபதி, வக்ரம் பெறுவது நன்மை தரும். ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் நீச்சம் பெறுவதும் நேரத்தில் சிக்கல்களும் சிரமங்களும் வரலாலும் வந்தாலும் அந்த சிக்கலையும் பிரச்சனைகளையும் களத்திரக்காரன் சுக்கிரன் ஈடு செய்வார். பயம் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். காலம் என்னன்னா வாங்கிய கடனை அடைப்பதற்கு மட்டுமல்ல, தொழிலில் மட்டுமல்ல, வாழ்க்கையை மட்டுமல்ல, கொஞ்சம் பயம் தூக்கத்தான் செய்யும். எதிலும் கொஞ்சம் அச்சம் கலந்த உணர்வு இருந்தாலும் அது படி படியாக இந்த மாத இறுதிக்குள்ள குறையும். கடன்கள் இருப்பின அனைத்தையும் அடைத்து நிம்மதி பெறுகின்ற பொருளாதாரத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் ஒரு அரிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, ராகு சுபபலம் பெற்றிருப்பதனால வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். லாபஸ்தானத்தில் ராகுவை பொறுத்த வரைக்கும் யோகாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றமான ஒரு காலகட்டம் இந்த பங்குனி மாதம் ரிஷபராசிக்கு.